வந்து குழந்தை ஆறு வருஷம் கழிச்சு தவங்கந்து பெத்த புள்ள சார். அம்மா குழந்தை பிறந்து ஏழு நாள் தான் சார் ஆச்சு, இறந்துட்டாங்க சார். இவங்க சொன்ன இவங்களோட ஒரு அலட்சியத்தால அவங்க சொன்ன அந்த அவங்கள்ட்ட எல்லா ரிப்போர்ட்டும் இருக்குது. அவங்களோட எல்லா குறைஞ்ச பிளட் பிபி எல்லாம் குறைஞ்ச டீட்டெயிலா அவங்க ரிப்போர்ட்ல இருக்குது. அன்னைக்கு அமிச்சிருந்தா கூட என் ஒய்ஃப் இன்னைக்கு இருந்திருப்பா சார். அவங்களோட அலட்சியத்தாலையும் கேஸ் ட்ரபிள் அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. இன்னைக்கு என் ஒய்ஃப் என்கிட்ட இல்ல, அவங்க பெத்த குழந்தைய கையில கூட தூக்கல சார். இன்னும்
முகத்தை பார்க்கல சார், முகத்தை கூட பார்க்கல சார்.
முகத்தை பார்க்காம எவ்வளவு அழுவ அழுதுப்பா,
ஆறு வருஷமும் பிள்ளை இல்லாத பிள்ளை, அது முகத்தை கூட பார்க்கல சார்.
அவ்வளவு வலி சார். அவங்க நேத்து அலட்சியமா பதில் சொல்றாங்க, அது ஒரு இதா இருக்கும் அப்படின்ட்டு. எப்படி சார் இருக்கும்? ஏன் சார் ஒரு குடல்ல அது ஏதாவது கட்டி இடிச்சு கிழிச்சிருக்கும் அப்படின்னு அசால்ட்டா பதில் சொல்றாங்க. எப்படி சார் வரும்? அவ்வளவு அவ்வளவு பெரிய குழந்தை இருந்து இது இருந்து அது கிழிக்குமா சார்? கிழிச்சு அதுல வயிற்றுல வந்து ரெண்டரை லிட்டர் எடுத்திருக்காங்க சார். வெறும் மலமும் ரத்தமும் கலந்து சிசேரியன் பண்ணி அவங்க வந்து வயிற்று கிழிச்சு எடுத்து வயிற்றை ஃபுல்லா கிளீன் பண்ணி காமிச்சு இது பண்ணாங்க. எப்படி சார் அவ்வளவு வேற கலந்துங்க? அது அது அவங்க ஒரு நாள் முன்னாடி முடியாது இது மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லாம நீங்க போங்க அங்க ஒண்ணும் இல்ல சரி பண்ணிடுவாங்கன்னு சொல்லி அமுச்சு இப்ப என் பொண்டாட்டி என் கிட்ட இல்ல சார், அவங்க இறந்து போயிட்டாங்க.
சார், இது முழுக்க முழுக்க மருத்துவரோட அலட்சிய போக்கால ஏற்பட்ட சதி சார்.
முழுக்க அலட்சிய போக்கு சார்.
இது குடல்ல எப்படி ஓட்ட விழுகும்? சிசேரியன்ல ஓட்ட விழுகுது இல்ல. கேஎம்சில போய் ட்ரீட்மெண்ட் பாக்குறோம். ட்ரீட்மெண்ட் பார்த்து ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஆமா, முன்னாடி வந்தப்ப ஓட்ட இருக்கு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சொன்னா என்ன சார்? சார், ட்ரீட்மெண்ட் தான் சார் பண்ண சொல்லி கேக்குறோம்.
ஆனா அவங்க அத